எனக்கு அருமையான என் மகனே, மகளே, ஞானமும் விவேகமும் உனக்கு நான் தருவேன். அதோடு கூட யாருக்கும் இல்லாத ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உனக்கு தருவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். 2 நாளாகமம் 1:12 இதை வாசிக்கிறோம். நிச்சயமாகவே ஆண்டவர் ஞானத்தையும் விவேகத்தையும் உங்களுக்கு இன்று தருகிறார். ஞானம் என்பது என்ன? எல்லா விதத்திலும் எந்த வழியில் எந்த காரியத்தை செய்து வாழ்க்கையிலே உயர வேண்டும் என்று அறிந்து கொள்வதற்காக கொடுக்கப்படும் இறைவனுடைய ஆசீர்வாதம். ஞானம் வாழ்க்கையிலே உயரத்தக்கதாக உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கும் வழி நடத்துதல். இது எல்லாருக்கும் கொடுக்கப்படும் ஒரு அருள். ஆனால் விவேகம் என்பது என்ன? பாடுகள் வரும் பொழுது, பிரச்சனைகள் வரும் பொழுது, எதிர்ப்பு வரும் பொழுது, பிசாசின் போராட்டம், பொறாமை வரும் பொழுது அதை எப்படி மேற்கொள்வது என்று அறிந்து கொள்வதற்கான வழிதான் விவேகம். It's called knowledge. ஆகவே ஒருவருக்கு ஞானம் மட்டும் இருந்தால் வாழ்க்கையிலே உயர்ந்த ஸ்தானத்திற்கு அது அவர்களை கொண்டு செல்ல வழி உண்டாகும். செழிப்பார்கள், கனம் பெற்றிருப்பார்கள், பணம் கொட்டும், எல்லா இடத்திலும் ஜனங்கள் வரவேற்பார்கள். முகத்தை தேடுவதற்கு, பார்ப்பதற்கு ஜனங்கள், ராஜாக்கள் வருவார்கள். ஆனால் ஒரு சின்ன பிரச்சனை வரும் பொழுது அவர்கள் விழுந்தே போவார்கள். சிலர் தற்கொலை செய்து கொள்வார்கள், சிலர் வாழ்க்கையை இழந்தே போவார்கள். எனக்கு அருமையானவர்களே, அந்த நிலையில் நிலைத்து நின்று உயர்ந்த நிலைமையில் தொடர்ந்து ஒளி விட்டு பிரகாசிக்கும்படியாக தான் ஆண்டவர் விவேகத்தை கொடுக்கிறார், நாலெட்ஜை கொடுக்கிறார். இது ரெண்டும் வேணும். இதுதான் ஆண்டவர் இயேசுவுக்குள் அடங்கியிருக்கும் அருள். கொலோசியர் 2:3 படி வேதம் கூறுகிறது, அவருக்குள், இயேசுவுக்குள் ஞானம், அறிவு என்னும் பொக்கிஷங்கள் அடங்கி இருக்கிறது. விவேகம் என்பது அறிவு. பிரச்சனைகளிலிருந்து வெளியே வரத்தக்கதாக, அதை மேற்கொண்டு உயரத்தக்கதாக ஆண்டவர் கொடுக்கும் அறிவு. அதை ஆண்டவர் இன்று உங்களுக்கு தர விரும்புகிறார். யாக்கோபு 1:17 படி நீங்கள் அவரிடம் இந்த ஞானத்தையும் அறிவையும் கேட்கும் பொழுது அவர் கொஞ்சம் அல்ல, உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து திரளாய் கொடுக்கிறார், திரளாய் கொடுக்கிறார். அதை பெற்றுக்கொள்ளும் பொழுது ஐஸ்வர்யம் தானாக வருகிறது, சம்பத்து தானாக வருகிறது, கனம் தானாக வருகிறது. ஆண்டவரே, யாவருக்கும் சம்பூர்ணமாய் ஞானத்தை கொடுக்கும் தகப்பனே, அறிவை கொடுக்கும் தகப்பனே, எனக்கு உதவி செய்யும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். இயேசுவுக்கு இந்த ஞானம் பெருக்கமாக இருந்தது. ஒரு மனிதனும் அவருக்கு முன்பதாக நிற்க முடியவில்லை. அவர் என்ன வழியில் நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் தீர்மானம் பண்ணியிருந்தாரோ அத்தனையும் அவர் செய்து முடித்தார். அந்த வழியிலே நடந்தார், அந்தந்த நாளிலே நடந்தார். பாடுகள் வந்தது, பிரச்சனைகள் வந்தது, அவரை அழிக்க முயன்றார்கள். ஆனால் அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினார். இதற்கு ஒரே வழி கீழ்ப்படிதல். லூக்கா 2:52 அவர் ஞானம் பெற்றவராக இருந்தார், பெருகி இருந்தார் ஞானத்திலே. ஆனால் 51 அவர் கீழ்ப்படிந்திருந்தார் என்று வேதம் கூறுகிறது. ஆம், பெற்றோருக்கும் கீழ்ப்படிதல், அதோடு கூட ஆண்டவருக்கும் கீழ்ப்படிதல். நான் என்ன செய்யணும் சுவாமின்னு ஒவ்வொரு நாளும் காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் பேசுகிறார், அதை செய்கிறோம். இதை எப்படி மேற்கொள்வது? ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிறார். பாடுகளை, பொறாமைகளை, வஞ்சகங்களை, பிசாசின் கிரியைகளை மேற்கொள்ள வழி சொல்லிக் கொடுக்கிறார். அதை செய்கிறோம். ஆண்டவர் நம்மை நிலைத்து நிற்க வைக்கிறார். கர்த்தருடைய சித்தத்தை செய்கிறவனே நிலைத்து நிற்பான். Those who do the will of God shall prevail. தைரியமா இருங்க. இந்த பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். அப்படி பாக்கியம் பெற்ற டார்வின் தங்கப்பன், நாகர்கோயிலில் படித்தவர், காருண்யா யூனிவர்சிட்டியில் இன்ஜினியரிங் படிக்கும்படியாக வந்தார். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தார். அங்கு வாழ்க்கையில் எப்படி ஞானத்தோடும் அறிவோடும் செயல்படுவது என்பதை அவருக்கு கற்றுக் கொடுத்தார்கள். ஆகவே பாடப்படிப்பில் மட்டுமல்ல, வாழ்க்கையிலும் ஸ்திரமாய் நின்று உயர்ந்த ஸ்தானத்திற்கு வரும்படியாக ஆண்டவருடைய ஆற்றல் அவருக்குள் இறங்கும்படி ஆண்டவர் அருள் புரிந்தார். படித்து முடித்து வெளியே போனார். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வேலை கிடைப்பது அதிக கஷ்டமாக இருந்தது. வேலையில் செயல்படுவதும் கஷ்டமாக இருந்தது. வேலையெல்லாம் கிடைச்சது, நல்ல வேலை கிடைத்தது. ஆனால் நிறைய போராட்டங்கள். ஆனால் அவைகள் அனைத்தின் மத்தியிலும் அவர் செழிக்க ஆரம்பித்தார். இப்பொழுது ஆசீர் டெக்னாலஜிஸ், ASIR ஆசீர் டெக்னாலஜிஸ் என்ற கம்பெனியை கலிஃபோர்னியாவிலே, அமெரிக்காவிலே நிறுவி இன்று இந்தியாவில் கிளைகள் வைத்து அதன் CEO ஆக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். காருண்யா முன்னாள் மாணவர். உங்களையும் ஆண்டவர் அப்படியே உயர்த்தப் போகிறார். உங்களுக்கு என்ற சொந்த பிஸ்னஸ், குடும்ப வாழ்க்கையில் ஆசீர்வாதம், அநேகருக்கு பாக்கியத்தை கொண்டு வரும்படியான உயர்ந்த ஸ்தானம் காத்திருக்கிறது. அதற்கான ஞானம், அறிவு இயேசுவுக்குள் இருக்கிறது. அவரை பிடித்துக் கொள்ளுங்கள். அவரை பிடித்துக் கொண்டு ஜெபிப்போமா? இயேசுப்பா, உமது பிள்ளைகளுக்கு உதவி செய்ய சுவாமி, உதவி செய்ய. நீரே ஞானம், நீரே அறிவு. அப்பா, இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் இந்த நிலைமையிலிருந்து 1000 மடங்கு உமது பிள்ளையை உயர்த்தும், 1000 மடங்கு உயர்த்தும், ஆசீர்வதியும். மக்கள் இருக்கவும் உமது சித்தத்தை நிறைவேற்றவும் உம்மை பற்றிக்கொள்ளவும் அருள் புரியும் சுவாமி. உலக மாயை தொட்டாதபடி காத்துக்கொள்ளும். ஆண்டவனை எல்லாவற்றையும் லகுவாக்கும். படிப்பிலே 100க்கு 100% வேலையிலே உயர்வு உண்டாயிருக்கும்படி அருள் புரியும். எல்லாருக்கும் பாக்கியத்தை கொடுக்கும்படி உமது மகனை மகளை உயர்ந்த ஸ்தானத்திற்கு கொண்டு செல்லும். இன்று அந்த ஆசீர்வாதத்தை நீர் வைத்து உமது பிள்ளையை கனம் பண்ணுவதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென். எனக்கு அருமையானவர்களே, உங்கள் பிள்ளைகளை காருண்யா யூனிவர்சிட்டியில் படிக்க வையுங்கள். அது அவர்கள் வாழ்க்கைக்கு ஸ்திரமான ஒரு அஸ்திபாரமாக இருக்கும். படிப்பிலும் உயர்வு, டெக்னாலஜியிலும் உயர்வு, இன்னும் எல்லா ஃபீல்டிலும் உயர்வு. அதோடு கூட என்ன போராட்டம் வந்தாலும் அதை மேற்கொண்டு உயர்ந்து அநேகருக்கு வேலை கொடுக்கும்படியாகவும் ஆசீர்வாதமாக இருக்கும்படியாகவும் ஸ்திரமாய் ஸ்தாபிக்கப்படும்படியான கிருபை, இதையெல்லாம் உங்கள் பிள்ளை பெற்றுக்கொள்ளட்டும். உங்கள் பிள்ளையை நேசிப்பீர்கள் என்றால் அவர்களுக்கு நல்ல எதிர்காலத்தை அமைத்து தாருங்கள். காருண்யாவில் சேர்வதற்கு இந்த வெப்சைட்டுக்கு போங்க. அதற்கான வீடியோவை இப்பொழுது நாம் பார்க்கலாம். காருண்யா பல்கலைக்கழகத்தில் ஏழை கிறிஸ்தவ மாணவர்களுக்கென்று ஒரு விசேஷித்த சலுகையை இந்த வருடத்திலே 2025 இந்த வருடத்திலே நாங்கள் வழங்க விரும்புகிறோம். இதுவரைக்கும் சீஷா மூலமாக இன்னும் ஆண்டவருடைய சேவையை செய்யும் மக்களுக்கும் ஸ்காலர்ஷிப் வழங்கி கொண்டிருந்தோம். இன்னும் அதோடு கூட மெரிட் ஸ்காலர்ஷிப், கேர்ள்ஸ்க்கு ஸ்காலர்ஷிப் என்று நிறைய ஸ்காலர்ஷிப் கொடுத்து கொண்டிருந்தோம். 7 கோடி ரூபாய் வரைக்கும் ஒவ்வொரு வருடமும் ஸ்காலர்ஷிப் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த வருடத்திலே விசேஷமாக கிறிஸ்தவ மாணவர்கள் உயர்ந்த மதிப்பெண்களை எடுத்திருக்கலாம். ஆனால் பணம் இல்லாதது நிமித்தம் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக இந்த விசேஷித்த திட்டத்தை இந்த வருடத்திலே நாங்கள் வெளியிடுகிறோம். +2 மார்க்கை வைத்து, இன்னும் காருண்யா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மார்க்கை வைத்து ஒரு லிஸ்ட் போட்டு அவர்களுக்கு இலவசமாக, அதாவது முழு டியூஷன் வெய்வர் கொடுத்து காருண்யாவிலே engineering, artificial intelligence, computer science, இன்னும் அக்ரிகல்ச்சர், மற்ற இன்ஜினியரிங் ஃபீல்டில் இருக்கும் கோர்சஸ், இன்னும் மேனேஜ்மெண்ட், மீடியா, காமர்ஸ், இன்னும் ஃபாரன்சிக் சயின்ஸ், இது போன்ற ஒவ்வொரு கோர்ஸும் படிப்பதற்கு நாங்கள் ஒரு கோட்டா வைத்து உங்களை அட்மிட் பண்ண விரும்புகிறோம். நீங்கள் எந்த சபையாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருக்கும் சான்றிதழோடு நீங்கள் இதில் பங்கு பெற்று இந்த திட்டத்திலே இணைந்து காருண்யாவிலே சேரலாம். அன்பும் மனதுருக்கமுள்ள இந்த கேம்பஸில் ஒவ்வொரு பிள்ளையும் பாதுகாக்கப்பட்ட சூழ்நிலையில் வளரும் இந்த கேம்பஸில் இன்னும் எல்லா வகையிலும் உயரும் மாணவ மாணவிகள் கொண்ட காருண்யாவில் நீங்கள் வந்து படிக்கும்படியாக உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னும் இந்த சேவையில் இணைந்து தொடர்ந்து இளம் பங்காளராக சேர்ந்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
துக்கத்தின் நாட்கள் இன்றோடு முடிவடைகிறது என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லு.
எனக்கு அருமையானவர்களே, மே 3ஆம் தேதி 4ஆம் தேதி மாலையிலே திருநெல்வேலியிலே பிரான்சிஸ் சேவியர் இன்ஜினியரிங் கல்லூரி மைதானத்திலே இயேசு அழைக்கிறார் பிரார்த்தனை திருவிழா நடைபெறப் போகிறது.
தேவன் என்னோட பேரை சொல்லணும்னு நான் வாஞ்சியா ஜெபிச்சேன்.
பத்மா, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. இயேசுவின் தீர்க்க தரிசன ஆவி உங்கள் ஆவிக்குள் இறங்குகிறது. உங்கள் நாவிலே புது பாஷைகள் இறங்குகிறது.
தேவனுடைய ஆசீர்வாதத்தை நான் உணர்ந்தேன். நாங்கள் ஜவுளி கடை வச்சிருக்கோம். தீபாவளிக்கு முதல் நாள் மதியானம் 1 மணி வரைக்கும் 1 ரூபாய் கூட விற்கல. நான் ஜீசஸ் கால்ஸ்க்கு ஃபோன் பண்ணி நல்லா ஜெபிச்சாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் நாங்கள் தீபாவளி வியாபாரம் பார்த்ததை விட 2 மடங்கு அரை நாளில் தேவன் எங்களுக்கு வியாபாரத்தை ஆசீர்வாதமாக கொடுத்தார்.
இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது. அதற்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இப்பொழுது உங்கள் மீது அனுப்பி கொண்டிருக்கிறார்.
கர்த்தர் உங்கள் காயங்களை இப்பொழுது ஆற்றுகிறார். இப்பொழுது உங்களை தொட்டு சுகமாக்குகிறார்.
எல்லா செத்து போன உறுப்புகள் எல்லாம் உயிர் பெறட்டும் அப்பா. உம்முடைய ஜீவன் இறங்கட்டும் அப்பா.
கூட்டத்திற்கு இப்பொழுதே ஆயத்தமாகுங்கள். அதற்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த கூட்டத்தை நடத்த நான் வாலண்டியராக இருக்க விரும்புகிறேன், ஜெப வீரராக இருக்க விரும்புகிறேன், வேனிலே ஜனங்களை கூட்டிக் கொண்டு வந்து ஆசீர்வாதத்தை பெற வைக்க விரும்புகிறேன், இன்னும் தேவைகளை சந்திக்க நான் உதவ விரும்புகிறேன், இன்னும் பாடல் பாட விரும்புகிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் திருநெல்வேலியில் இருக்கிறது. அங்கும் நீங்கள் போய் பதிவு செய்து கொள்ளுங்கள். பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, அதை சுற்றுப்புறம் இருக்கும் அத்தனை பட்டணங்களுக்கும் அத்தனை கிராமங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக 2 நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் சேர்ந்து சந்தித்து இயேசுவின் பாதத்தில் ஜெபம் பண்ணி அற்புதங்களை நாம் ஜனங்களுக்கு கொண்டு வருவோம். இயேசுவை கனம் பண்ணுவோம். God bless you.